RSS நூற்றாண்டு விழா நாடு முழுக்க நடந்துகிட்டு வருது. உத்தரப்பிரதேசில் அப்படி ஒரு விழாவில் பேசிய அந்த மாநிலத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் குறிப்பாக இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒன்று ஹலால் எக்கானமி, அதை பற்றியும் சொல்லிட்டு அந்த ஹலால் மூலமாக வரக்கூடிய பணத்தை பல நேரங்களில் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா கோடிட்டு காட்டிட்டு, இப்போ இந்தியாவுக்கு ஒரு த்ரெட்டாக இருக்கிறது அரசியல் மயமாக்கப்பட்ட, அதாவது முஸ்லீம்களை வைத்து அரசியல் மயமாக்கப்பட்டது வந்து ஒரு எதிராக, இந்த தேசத்திற்கே எதிராக கட்டமைத்திருக்கிறார்கள், இதை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு RSS CM அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க சார். இன்னைக்கு இருக்கிற எல்லா பிஜேபி சிஎம்மும் RSS CM தான். Prime minister RSS prime minister தான், பிரசிடென்ட் RSS president தான், vice president RSS vice president தான், மோஸ்ட் ஆஃப் the governors எல்லாம் RSS governor தான். அதனால் ஒரு RSSகாரன்னு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மற்றவங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஹலாலுக்கு எதிராக யோகி பேசின உடனே ஐயோ ஒரு யோகி பேசுவதா, வேற யாரு பேசுவதா, யோகி தான் பேச முடியும். இந்த அநீதியை கேட்பதற்கான தைரியம் யோகிக்குத்தான் உண்டு, உங்களுக்கு கிடையாது, ராஜ்தீப் கிடையாது, சஹரிகாவுக்கு கிடையாது. எந்த ரணாயிப் ஒரு ட்வீட் போட்டிருக்கு, அதுக்கு ரணாயிப்புக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஏன் கிடையாது என்று சொன்னால், நீங்கள் அன்றும் இன்றும் ஜிகாத்திகளோடு இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு அவங்ககிட்ட கைகூலி வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படிதான் நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா ராஜ்தீப் வந்து கோத்ராக்கு முன்னாலே எப்படி இருந்தார், அதுக்கப்புறம் மோடிட்ட எப்படி மாறிட்டார், அப்புறம் அருண் ஜேட்லியை வச்சு புஸ்தகத்தை வெளியே விட்டு மோடியை எப்படி கூப்பிட்டார், அதுக்கப்புறம் மோடி எந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுட்டு இருக்கிறார், இதெல்லாம் உலகத்துக்கு, அதாவது பத்திரிகை உலகத்துக்கு தெரிந்தவர்களுக்கு இவர்களை பற்றி எல்லாம் தெரியும். விட்டுரும். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார், இஸ்லாமிய பாலிடிக்ஸ் என்பது இந்தியாவில் பாதகம் விளைவிக்கக்கூடிய பாலிடிக்ஸ் உண்மைதானே. அதனால தான் பிரிவினை நடந்தது, இல்லையே பிரிவினை நடந்திருக்கு. அதனால தான் பார்ட்டிஷன் நேரத்தில் ஏகப்பட்ட பேர் கொல்லப்பட்டார்கள், இதில் என்ன சந்தேகம் இருக்குது. அதனால தான் காஷ்மீர்லேருந்து பண்டிட் விரட்டி அடிக்கப்பட்டார்கள், இதில் என்ன சந்தேகம் இருக்குது. பெங்காலி ஃபைல்ஸ் தான், காஷ்மீரி ஃபைல்ஸ் தான் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது, இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்?
கேரளா ஸ்டோரியும் அதான்,
கேரளா ஸ்டோரியும் அதுதான். அதனால நீங்க ரிகுலேஷன் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க 60 வருஷமா காங்கிரஸ் எதெல்லாம் பூட்டி வச்சிருந்தீர்களோ அதெல்லாம் வந்துட்டு இருந்த உடனே அந்த காங்கிரஸ் எக்கோ சிஸ்டத்துக்கும் இந்த ஊடகத்துக்கும் பயம் வருகிறது. ஹலால் எதுக்கு சார்? நான் அப்பவும் கேட்கிறேன், ஹலால் எதுக்கு? இப்போ பஞ்சாப்ல ஹலால் ஹட்கா
ஜட்கா ஜட்கா. ஆமாம்,
பஞ்சாப்ல ஹலால் இல்லாமல் ஜட்கா ஜட்கா என்று போடுற பழக்கமே இருக்கு என்று சொல்கிறார்கள். இங்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லை. ஆனா பஞ்சாப்ல
மகாராஷ்டிரால ஸ்பெஷல் மானியமே கொடுக்குறாங்க ஜட்கா.
ஜட்காக்கு மானியமே கொடுக்குறாங்க. நீங்க ஹலால் சரி, உண்ணும் உணவுல மாமிச உணவுக்கு ஹலால் சர்டிபிகேட் எனக்கு புரிகிறது. காஸ்மெட்டிக்ல சோப்புக்கு, பவுடருக்கு, காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸுக்கு எதுக்கு ஹலால்? ஊதுவத்திக்கு இதெல்லாம். அப்போ யோகி சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா? 25,000 கோடி ரூபாய் ஹலால் சர்டிஃபைடு அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட போய் நீங்க சர்டிஃபிகேட் வாங்குறீங்கன்னு என்று சொன்னால் உங்களுக்குள்ள அந்த மதர் சார்பு இன்மை என்ற ஃபீவர் அவன் எப்படி கேட்ச் பண்ணிக்கிறான், அந்த செக்யூலர் ஃபீவரை எப்படி கேட்ச் பண்ணிக்கிறாங்கிறதான் அர்த்தம். அதனால நம்மை பொறுத்தளவு இதே ஸ்ரீ டிவியில் பல விஷயம் நம்ம ஹலால் பற்றி பேசியிருக்கிறோம். நமக்கு ஹலால் தேவையில்லை என்பதை நாம் முடிவு செய்து விட வேண்டும். நாம்
ஜட்கா முறை.
ஜட்கா முறைக்கான உணவுகள், நாம் இது ஜட்கா அப்படின்னு, அதாவது நம்ம ஒன்றும் இல்லை சார், நம்ம முனியாண்டி விலாஸ் இருக்குது சார், 700 பிரான்ச் இருந்தது, இன்னைக்கு காணும். அதுக்கு பதிலாக தலைப்பாக்கட்டு, ஹைதராபாத் தலைப்பாக்கட்டு, திண்டுக்கல் தலைப்பாக்கட்டுலாம் வந்திருக்கு. எங்கே போச்சு அந்த முனியாண்டி விலாசுங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. 700 யூனிட் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அப்போ சிஸ்டமேட்டிக்காக ஒன்று அழிக்கப்பட்டு இருக்கிறது. அதை மீட்க வேண்டியது. இந்துக்களும் நான் வெஜிடேரியன் சாப்பிடணும், அதெல்லாம் மாட்டுக்கிறதே கிடையாது. ஆனால் ஹலால் வேண்டாம். காணாமல் போன முனியாண்டி விலாசை கொண்டு வாங்க, காணாமல் போன எல்லா கோனார் கடையெல்லாம் கொண்டு வாங்க. அந்த மாதிரி கோனார் மட்டன் ஸ்டால்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி கடைகள் இங்கே வர வேண்டும். அதுதான் நமக்கு சரியா இருக்குமே தவிர ஹலால் என்பது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பது. அதைத்தான் யோகி சொல்லியிருக்கிறார். தைரியமாக இந்த யோகி மட்டும்தான் சொல்ல முடியும். யோகி போல் இன்னும் பலரும் சொல்ல முன்வந்தால் நாம் ஆதரிப்போம். ஆதரிக்க வேண்டியது நம்முடைய கடமை.